வணக்கம் தமிழ் சொந்தங்களே, விவசாயம் சார்ந்த தகவல்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்கிற நம்ம Tamil Velanmai சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்திய நாட்டுக்கோழி இனங்களோ அதோட சிறப்புகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நிறைய நபர்கள் இந்த நாட்டுக்கோழி இனங்களை காக்கணுங்கிறதுக்காக பல்வேறு முயற்சிகள் தொடர்ந்து எடுத்துக்கிட்டு தான் இருக்கீங்க. அவங்களுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காணொலிகளை நான் தயார் பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. இந்திய நாட்டுக்கோழி இனங்களில் நிறையா வகையான கோழி இனங்கள் வந்து இருக்குங்க. இதில் ஒவ்வொரு கோழிக்கும் ஒவ்வொரு வகையான சிறப்புகள் இருக்குங்க. அந்த வரிசையில் இருக்கக்கூடிய ஒரு கோழி இனங்களை பற்றி தாங்க நம்ம இந்த காணொலி வாயிலாக பார்க்க போகிறோம். இந்த கோழி இனங்களோட பேர் வந்து பார்த்திங்கன்னா காக்கஸ் கோழி இனங்கள். இந்த இனங்களை பொறுத்த வரைக்கும் கர்நாடகா பூர்வீகம் கொண்ட இனங்கள் தாங்க. கர்நாடகா மட்டும் இல்லாமல் ஆந்திராலேயோ பல்வேறு பகுதிகளில் இந்த கோழி இனங்கள் பெரிய லெவலில் வந்து வளர்த்துட்டு வராங்க. நம்ம தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகா எல்லையோர பகுதிகளில் ரொம்ப ரொம்ப ரேராக இந்த மாதிரி கோழி இனங்கள் காணப்படுற வந்து சொல்லப்படுதுங்க. இந்த கோழி இனங்களை பொறுத்த வரைக்கும் நாலு வகையான வண்ணங்கள் கலந்து தாங்க இருக்கும். கருப்பு, வெள்ளை, பழுப்பு, சாம்பல் இந்த நாலு வகையான வண்ணங்களும் வந்து பார்த்திங்கன்னா கலந்து தான் இந்த கோழி இனங்களை பொறுத்த வரைக்கும் வந்து இருக்குங்க. இந்த கோழி இனங்களோட கொண்டைகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த பட்டாணியை வரிசையாக ஒட்ட ஒத்த மாதிரி தாங்க இருக்கும். இங்கே நான் இடதுபுறத்தில் வண்ண படங்கள்லாம் வந்து காட்டியிருக்கேன், பார்த்துக்கோங்க. அதே போல் இதோட கால்கள் வந்து பார்த்திங்கன்னா நீண்டு தாங்க இருக்கும். இந்த இனங்களை பொறுத்த வரைக்கும் முட்டை மற்றும் இறைச்சி இந்த ரெண்டுக்காகவே வந்து வளர்க்குறாங்க. அதாவது டியூவல் பர்பஸ்ன்னு வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி ரெண்டுக்குமே வந்து வளர்க்குறாங்க. பொதுவாகவே நம்ம நாட்டின கோழிகள் வந்து புறக்கடை Kozhi Valarpu முறையிலாங்க வந்து வளர்ப்பாங்க. ஆனால் புறக்கடை கோழி வளர்ப்பில் வந்து இந்த இனங்களை வளர்க்கும் போது அதோட உடல் எடை வந்து ஒரு முந்நூறு நானூறு கிராம் வந்து கூண்டு வளர்ப்பு முறையில் வளர்க்கும் போது கூட இருக்கும். புறக்கடை கோழி வளர்ப்பு முறையில் வளர்க்கும் போது குறைவாக இருக்குங்க. அதனால இப்போ சமீப காலத்தில் நிறைய நபர்கள் இதை வணிக ரீதியாக கொண்டு போகணுங்கிறதுக்காக கூண்டு வளர்ப்பு முறையில் வளர்த்து பெரிய லெவலில் லாபம் ஈட்டுறாங்க. இதோட உடல் எடை வந்து பார்த்திங்கன்னா கூண்டு வளர்ப்பு முறையில் வளர்க்கும் போது எந்த லெவலுக்கு வருதுங்கிறத பாருங்கள். எட்டாவது வாரத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த இனங்களை பொறுத்த வரைக்கும் வெயிட் நானூறுலேருந்து நானூற்றி ஐம்பது கிராம் வரைக்கும் வந்துடுவாங்க. அதே ஒரு இருபதாவது வாரத்தில் ஒன்று புள்ளி எட்டுலேருந்து ரெண்டு கிலோ வரைக்கும் வந்து சேவலோட வெயிட் வந்து வருங்க. இதே வந்து கோழிகளோட வெயிட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்று புள்ளி ரெண்டுலேருந்து ஒன்று புள்ளி நாலு கிலோ வரைக்கும் வந்து வரோங்க. இதே நாற்பதாவது வாரங்களில் இந்த இனங்களோட சேவலோட இனத்தோட வெயிட் வந்து ரெண்டு புள்ளி ஆறுலேருந்து ரெண்டு புள்ளி எட்டு கிலோ வரைக்கும் வந்து அதிகபட்சம் வரோங்க. இதே கோழிகளோட வெயிட் வந்து ஒன்று புள்ளி ரெண்டுலேருந்து அதிகபட்சம் ஒன்று புள்ளி ஆறு வரைக்கும் தாங்க வரும். சரி, அப்போ முட்டை வந்து பார்த்திங்கன்னா எப்போ எப்போ முதல் முறையாக முட்டையிடும்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி எழுபதுலேருந்து நூற்றி எண்பது நாள் வரைக்கும் ஆகுங்க. அதாவது ஒரு ஐந்து முக்கால் மாதங்கள்லேருந்து ஆறு மாதங்கள் வரைக்கும் வந்து வரோங்க. அப்போ வருஷத்துக்கு எவ்வளோ முட்டைகள் இடும்னு கேட்டிங்கன்னா நாற்பதுலேருந்து அறுபது முட்டைகள் வரைக்கும் இடுங்க.
வெயிட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நாற்பதுலேருந்து நாற்பத்தி ரெண்டு கிராம் வரைக்கும் வரும். இந்த கோழி இனங்களும் நம்ம சாதாரண நாட்டுக்கோழி இனங்கள் போல் பழுப்பு நிற முட்டைகள் தாங்க வந்து இடும். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது போல் காணொளிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம Tamil Velanmai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.